வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் சூரியனால் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியத்தில் தடை, இந்த பிரச்சனை ஜாதகத்தில் எப்படி கணிக்க வேண்டும் என்பதற்கான வகுப்பு இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஒரு ஜாதகத்தில் எப்படி இந்த சூரிய தோஷத்தை கணக்கு செய்யணும், ஆண் பெண் இருவருக்குமே எப்படி சூரிய தோஷத்தால் திருமணம் என்பது தள்ளி போகும், தாமதமாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கு என்ன உதாரணங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதே மாதிரி குழந்தை பிறப்பு தள்ளி போகக்கூடிய இந்த சூரியனால் ஏற்படக்கூடிய குழந்தை பாக்கியத்தில் தடை, அதையும் எப்படி கணிக்கலான்றதையும் பார்க்கலாம். இப்போ திருமணத்தை தாமதப்படுத்தும் இந்த சூரிய தோஷம் எப்படி கணக்கு செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். லக்கணத்திலிருந்து 2, 7, 8 இந்த மூன்று ஸ்தானங்களில் சூரியன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணம் என்பது தாமதமாகும். ஆண்களை பொறுத்தவரையில் 2 அல்லது 7ஆம் இடத்தில் இருந்தால் மட்டும்தான் திருமண தோஷம் என்பது சூரியனால் ஏற்படும். பெண்களுக்கு 2, 7, 8, ஏன்னா 8 அப்படிங்கிறது மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு இந்த 2, 7, 8 மூன்று ஸ்தானங்களில் ஏதாவது ஒரு இடத்துல சூரியன் இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகத்தான் கிடைக்கும். எதனால சூரிய தோஷம் என்பது 2, 7, 8 ஆகிய இடங்களில் இருக்கும்போது சூரிய தோஷமாக திருமணத்தை தள்ளி போடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு கால புருஷ தத்துவத்தை வைத்து தான் நான் சொல்லித்தரணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் கால புருஷ தத்துவத்தை பற்றி நான் சொல்லலை. எல்லாருக்கும் ஒரு லக்கணம் இருக்கின்ற மாதிரி அனைவருக்கும் சேர்த்து பொதுவான ஒரு லக்கணம் கணிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் கால புருஷ தத்துவம். அந்த தத்துவத்தின்படி மேஷம்தான் எல்லாருக்குமே முதல் லக்கணமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அப்போ மேஷத்திலிருந்து சூரியன் வரைக்கும் நம்ம எண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்போ மேஷம் இதுதான் கால புருஷனுக்கு முதல் வீடாக செயல்படும். இந்த முதல் வீட்டிலிருந்து சிம்மம் தான் அஞ்சாவது வீடு, சூரியனுடைய வீடு. அப்போ இந்த சூரியன் 7ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது நீசமாக போய்விடுவார். களத்திரஸ்தானம், அதாவது கால புருஷனுக்கு 7வது வீட்டில் இந்த துலாம் ராசியில் சூரியன் வந்து இருந்தால் நீசம் என்ற அடிப்படையில் சூரியன் தன்னுடைய பலத்தை இழந்து விடுவார். அதனால 7ஆம் இடத்தில் ஒரு நீச கிரகம் இருந்தாலே களத்திர தோஷம் என்பது உண்டு அப்படின்ற எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நீச கிரகம் 7ஆம் இடத்தில் இருந்தால் என்ன பலனை தருமோ அதுதான் இந்த சூரியன் 7ஆம் இடத்தில் இருப்பது அந்த ஜாதகருக்கு களத்திர தோஷத்தை தரும். சூரியனால் ஏற்படக்கூடிய களத்திர தோஷத்திற்கான விதிகள் என்னன்றதை பார்க்கலாம். சூரியனுடன் சுக்கிரன் சேர்ந்து ஒரு ஆணோட ஜாதகத்துல எந்த ராசி கட்டத்துல இருந்தாலும் எந்த பாகையில் இணைந்திருந்தாலும் அவங்களுக்கு களத்திர தோஷம் என்பது உண்டு. பெண்களை பொறுத்தவரையில் சூரியனுடன் குரு சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் எந்த ராசி கட்டத்துல இருந்தாலும் அந்த பெண்ணிற்கு சூரிய தோஷம், களத்திர தோஷம் ஏற்பட்டிருக்கிறது. திருமணம் தாமதமாகத்தான் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சூரியனுடன் 7ஆம் அதிபதி, லக்கணத்திலிருந்து 7ஆம் இடத்திற்குரிய அதிபதி சூரியனுடன் சேர்ந்து ராசி கட்டத்துல எந்த ராசியில இருந்தாலும் அவர்களுக்கு இந்த சூரிய தோஷத்தால் திருமணம் தாமதமாக நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆண்களை பொறுத்தவரையில் சூரியன் 2 அல்லது 7ஆம் இடத்தில் இருந்தால் சூரிய தோஷம் என்பது உண்டு. பெண்களுக்கு 2, 7, 8 இந்த 3 ஸ்தானங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் சூரியன் இருந்தால் சூரிய தோஷத்தால் திருமண தடை ஒன்று இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சூரியனால் ஏற்படக்கூடிய இந்த களத்திர தோஷமானது திருமணத்திற்கு முன்பு தான் வேலை செய்யும், அதுக்கப்புறம் வேலை செய்யாதான்னு கேட்டிங்கன்னா திருமணத்திற்கு பிறகும் பிரிவுகளை தரக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவி மிக அதிகமாக சேர்ந்தில்லாமல் நெருக்கமாக இல்லாமல் அந்த பொண்ணு என்ன பண்ணுவாங்க, அவங்க அம்மா வீட்டில் போய் கொஞ்சம் அதிகமான நாட்களை செலவு செய்வாங்க. கணவருடன் அதிகமாக இருக்க மாட்டாங்க. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வாழக்கூடிய அந்த குடும்ப அமைப்பு என்பது அவர்களுக்கு இருக்காது. சூரிய தோஷம் என்பது திருமணத்தை மட்டும் தாமதப்படுத்தாது, குழந்தை பாக்கியத்தையும் தாமதப்படுத்தும். இதை எப்படி கணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த கணிப்பு முறை என்பது ஆண் பெண் இருவருக்குமே பொதுவான ஒரு முறை. குழந்தை பாக்கியத்தை தாமதப்படுத்துகின்ற இந்த தோஷத்திற்கு பெயர் பஞ்சம தோஷம் அப்படின்னு பெயர். ஏன்னா கால புருஷனுக்கு 5வது வீடு தான் இந்த சூரியனுடைய வீடு, சிம்ம வீடு. அதனால பஞ்சமம் அப்படிங்கிறது 5வது, அந்த பொருள் படுகின்ற மாதிரி குழந்தை பாக்கியத்தை தடை செய்கின்ற இந்த சூரியனுடைய தோஷத்தை பஞ்சம தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனால் ஏற்படக்கூடிய இந்த குழந்தை பாக்கியம் தள்ளி போகின்ற இந்த பஞ்சம தோஷத்தை எப்படி கணக்கு செய்யணுன்றதை பற்றி பார்க்கலாம். இதற்கு ரெண்டே ரெண்டு கிரகங்களை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று சூரியன், மற்றொன்று ராகு. ஏன்னா சூரியனுடைய பலத்தை எல்லாம் குறைக்கக்கூடிய ஒரு எதிரான ஒரு கிரகம் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ராகுவாகத்தான் இருக்கும். அதனால் சூரியனுக்கு பகையான ஒரு கிரகம் ராகு.
இந்த இரண்டு கிரகங்களையும் வச்சு நம்ம எப்படி இந்த பஞ்சம தோஷத்தை கணக்கிடலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். எந்த ஜாதகமாக இருந்தாலும் சூரியன் நின்ற வீட்டிலேருந்து, இப்ப நான் உதாரணத்துக்கு ரிஷப ராசியை எடுத்திருக்கேன். ரிஷப ராசியிலிருந்து 5வது இடத்தில் இந்த ராகு இருந்தால் இந்த பஞ்சம தோஷம் என்பது உண்டு. சூரியன் நின்ற வீட்டிலேருந்து 1, 5, 9 திரிகோணங்களில் ராகு இருந்தால் அவங்களுக்கு இந்த பஞ்சம தோஷம் என்பது செயல்படும். இப்ப சூரியன் நிற்கக்கூடிய வீடானது மண் ராசி தத்துவம், அதாவது நிலராசி. இதற்கு அடுத்தபடியான நிலராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னி வீடு, அதற்கு அடுத்தபடியாக மகர வீடு. அதாவது சூரியன் நின்ற வீட்டிலிருந்து 1, 5, 9 இந்த 3 ஸ்தானங்களில் ராகு எந்த இடத்தில் இருந்தாலும், இப்போ ராகு கன்னி ராசிலேயோ அப்படி இல்லைன்னா மகர வீட்லேயோ இல்லை சூரியன் இருக்கக்கூடிய இந்த ரிஷப வீட்டில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது தாமதமாகத்தான் கிடைக்கும். மருத்துவ சிகிச்சை என்பது அந்த ஜாதகருக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது ஜாதகத்துல இருக்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ இன்னொரு உதாரணத்தை நீங்க பார்க்கலாம். இப்ப நீர் ராசிகளை நம்ம எப்படி இணைக்கலான்றத பார்க்கலாம். இப்ப நீர் ராசியான இந்த மீன ராசியில் சூரியன் இருக்காரு அப்படின்னு சொன்னா அதுக்கு அடுத்த நீர் ராசியானது கடக வீடு, விருச்சிக வீடு. இந்த 3 வீடுகளில் ராகு சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா ராகு நின்னாலே சேர்ந்திருக்காரு அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப இந்த 2 வீட்லயும் ராகு இருக்காரு அப்படின்னு சொன்னா நீர் ராசிகள் எல்லாம் சேர்ந்திருக்காங்க. அப்ப நீர் ராசியில் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த சூரியன் ராகு சேர்க்கையானது அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியத்தை தடை செய்யும். எந்த லக்கணமாக இருந்தாலும் சூரியன் நிற்கக்கூடிய இடத்திலிருந்து 1, 5, 9 இந்த திரிகோணங்களில் ராகு ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகத்தான் கிடைக்கும். அதற்காக சில மருத்துவ சிகிச்சைகளோ இல்ல மருத்துவ முறைகளோ தேவைப்படக்கூடிய ஜாதகர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
சூரியனால் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியத்தில் தடை எப்படி கண்டுபிடிக்கணும், இதற்குரிய கணிப்பு முறைகள்லாம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த இரண்டு தோஷங்களுக்கும் சூரிய தோஷம், பஞ்சம தோஷம் அப்படின்னு பேர். இதை நீங்கள் இந்த வகுப்பில் நல்லா புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.